வணக்கம். இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லட்சணா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
விவசாயிகளுக்கு அரசு வெளியிட்ட முக்கிய தகவல். யாழில் அச்சுறுத்தப்பட்ட பெண் ஊடகவியலாளர் வெளியான கண்டன அறிக்கை. அரசு வேலைக்கு காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். நாட்டை உலுக்கிய எல்ல வெல்லவாய விபத்து வெளியான அதிர்ச்சி அறிக்கை. மஹிந்தவை துன்புறுத்த வேண்டாம், அனுர அரசை நேரடியாக எச்சரித்த சீனா. காவல்துறை மா அதிபரின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்ட போலி கடிதம். அரசின் அதிரடி அறிவிப்பு. மின்சார சபை ஊழியர்களின் விடுமுறை ரத்து. ரஷ்யாவிற்கு பிரித்தானியா விடுத்த அதிரடி எச்சரிக்கை. வலுக்கும் போர் பதற்றம்.
தொடர்வன விரிவான செய்திகள். விவசாயிகளிடமிருந்து நெல் கொள்வனவு செய்வது குறித்து அரசாங்கம் புதிய அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது.
நெல் சந்தைப்படுத்தல் சபையினால் விவசாயிகளிடமிருந்து இதுவரை சுமார் ஐம்பதாயிரம் மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த செயற்பாடுகளுக்காக ஆறாயிரம் மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான தொகை ஒதுக்கப்பட்டுள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் அவசியம் ஏற்படும் நிலையில் மேலும் நெல்லை கொள்வனவு செய்வதற்கு தயார் என நெல் சந்தைப்படுத்தல் சபையின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் விவசாயிகளிடமிருந்து நாடு நெல் கிலோ ஒன்று நூற்று இருபது ரூபாவிற்கும், சம்பா நெல் கிலோ ஒன்று நூற்று இருபத்தி ஐந்து ரூபாவிற்கும், கீரி சம்பா நெல் கிலோ ஒன்று நூற்று முப்பத்தி இரண்டு ரூபாவிற்கும் நெல் சந்தைப்படுத்தல் சபையினால் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது.
யாழில் பெண் ஊடகவியலாளர் ஒருவர் குறிப்பிட்ட குழுவினர் ஒன்றினால் அச்சுறுத்தப்பட்டமைக்கு யாழ் ஊடக மன்றமானது வன்மையான கண்டனத்தை வெளியிட்டுள்ளது.
சுயாதீன ஊடகவியலாளர் நேற்று செய்தி சேகரிப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த வேளை கிளிநொச்சியில் இருந்து வந்த குழுவினரால் அச்சுறுத்தப்பட்டிருந்தார். இது தொடர்பில் ஊடகமன்றம் கண்டன அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பில் ஊடகமன்றம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், குறித்த ஊடகவியலாளர் யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்திற்கு முன்னால் இடம்பெற்ற உண்ணாவிரத போராட்டம் ஒன்றில் செய்தி சேகரிப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த வேளை அந்த போராட்டத்தில் குழப்பம் செய்வதற்கு வந்த குழுவினரால் கடுமையான அச்சுறுத்தலுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். நடுநிலையான செய்திகளை மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதில் ஊடகவியலாளர்களின் பங்கு அளப்பரியது. அவ்வாறான செய்திகளை சேகரிக்கும் போது அதனை அறிக்கையிடும் போதும் அந்த ஊடகவியலாளர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினைகள் பல. மக்களது பிரச்சினைகளை வெளிக்கொணரும் ஊடகவியலாளர்களுக்கு தொடர்ச்சியாக இவ்வாறான அச்சுறுத்தல்கள் மற்றும் அழுத்தங்கள் ஏற்படுவது குறித்து எவரும் கரிசனை கொள்வதில்லை. இந்த கருத்துக்கு பொது அமைப்புகளோ மற்றும் அரசியல்வாதிகளோ இதுவரை தமது கண்டனத்தை வெளியிடாமை என்பது கவலைக்குரிய விடயமாகும்.
அரச சேவையில் சுமார் எழுபதாயிரம் ஊழியர்களை இணைத்துக் கொள்வதற்கான அமைச்சரவை அனுமதி கிடைத்துள்ள நிலையில் சுகாதார சேவைக்கு ஆயிரத்து தொள்ளாயிரம் பேர் ஆட்சேர்ப்பு செய்யப்பட உள்ளதாக சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நளிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதல் சுகாதார ஊழியர்களுக்கு மோட்டார் சைக்கிள் வழங்கும் விசேட திட்டம் ஒன்றும் சுகாதார அமைச்சால் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அமைச்சர் மேலும் சுட்டிக்காட்டினார்.
அம்பாறையில் மாவட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகளுக்கிடையில் இடம்பெற்ற விசேட கலந்துரையாடல் நிகழ்வொன்றின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அமைச்சர் தொடர்ந்தும் அம்பாறை மாவட்ட சுகாதார அதிகாரிகள் என்ற வகையில் இம்மாவட்டத்தின் சுகாதார சேவைகளை அபிவிருத்தி செய்வதற்கு அவசியமான நடவடிக்கைகளை எடுப்பது அவசியம். சுகாதார சேவையில் குறைபாடுகள் உள்ள போதிலும் அவற்றை கருத்தில் கொள்ளாது நோயாளர்களுக்காக சுகாதார ஊழியர்கள் அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றனர். சுமார் எழுபதாயிரம் ஊழியர்களை அரசு சேவையில் இணைத்துக் கொள்வதற்கான அமைச்சரவை அனுமதியும் கிடைத்துள்ளது. அவ்வாறு ஆட்சேர்ப்பு செய்யப்படுபவர்களில் குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையிலானோர் சுகாதார ஊழியர்களாவார். அத்தோடு இத்துறையில் உள்ள மனிதவள தேவையை நிறைவு செய்வதற்காக தாதியர் நியமனத்திற்கான ஆட்சேர்ப்பும் மேற்கொள்ளப்பட உள்ளது. சுகாதார சேவையின் கடந்த காலங்களில் நிலவிய தவறான நியமன முறையை சீர் செய்ய எதிர்வரும் இரு மாதங்களில் சுமார் ஆயிரத்து தொள்ளாயிரம் புதிய நியமனங்கள் வழங்கப்பட உள்ளன. எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதல் சுகாதார ஊழியர்களுக்கு மோட்டார் சைக்கிள் வழங்கும் விசேட திட்டம் ஒன்றும் சுகாதார அமைச்சால் ஆரம்பிக்கப்பட உள்ளது.
எல்ல வெல்லவாய பேருந்து விபத்து குறித்த விசாரணை அறிக்கை நேற்று மாலை போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
இந்த மாதம் நான்காம் திகதி எல்ல வெல்லவாய சாலையில் ஒரு பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் பதினாறு பேர் உயிரிழந்ததுடன் பதினேழு பேர் படுகாயமடைந்தனர். தங்காலை நகராட்சி மன்றத்தின் செயலாளர் மற்றும் நுவரெலியா, ஹப்புத்தொலை மற்றும் எல்லா ஆகிய இடங்களில் சுற்றுலா சென்றுவிட்டு தங்காலைக்கு திரும்பிக் கொண்டிருந்த முப்பது ஊழியர்கள் ஆகியோர் இந்த விபத்தில் சிக்கி உயிரிழந்தனர். இந்த நிலையில் போக்குவரத்து அமைச்சில் பிமல் ரத்நாயக்கவின் அறிவுறுத்தலின் பேரில் மோட்டார் போக்குவரத்து ஆணையர் ஜெனரல் கமல் அமரசிங்க நாட்டையே உலுக்கிய விபத்து குறித்து விசாரிக்க எல்லா பகுதிக்கு சிறப்பு மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் குழு அனுப்பப்பட்டது. தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணை பற்றிய அறிக்கை நேற்று பிமல் ரத்நாயக்கவிடம் ஒப்படைக்கப்பட்டது. சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் விபத்து நடந்த இடம் எல்ல நகரத்திலிருந்து மூன்று தசம் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் செங்குத்தான சரிவில் அமைந்துள்ளது என்றும் முன்னூற்று முப்பத்தி எட்டு மீட்டர் சரிவு உள்ளது என்றும் விபத்து நடந்த இடம் எல்ல நகரத்தில் உள்ள சமன் தேவாலயத்திற்கு அருகிலுள்ள வீடுகள், கடைகள், ஹோட்டல்கள் அல்லது தெருவிளக்குகளை தவிர வேறு எதுவும் இல்லாத ஒரு வெறிச்சோடிய பகுதி என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்தில் சிக்கிய பேருந்து சாலையை விட்டு விலகி பாதுகாப்பு வேலிக்கு மேலே வைக்கப்பட்டிருந்த தண்டவாளத்தில் மோதியதால் சரிந்து பேருந்து பாறையில் பயணிக்க ஒரு சாய்ந்த விமானம் போல கீழே விழுந்துள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சீனா நேரடியாக அனுர அரசுக்கு மஹிந்தவை துன்புறுத்த வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுத்ததாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டதாக இராணுவ ஆய்வாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமின்றி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது நடவடிக்கையானது அனுர அரசின் பிரச்சார நடவடிக்கை என்றும் அதுவே எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைக்க காரணமானதாக அவர் இங்கு சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையின் நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்று இன்றுடன் ஒரு வருடம் பூர்த்தியாகின்ற நிலையில் அவர்கள் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறிவிட்டார்கள் என்றும் அருஸ் குற்றம் சாட்டியுள்ளார்.
காவல்துறை மா அதிபரின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்டதாக கூறி சமூக ஊடகங்களில் பகிரப்படும் கடிதம் முற்றிலும் தவறானது மற்றும் சோடிக்கப்பட்டதாகும் என்று இலங்கை காவல்துறை தெரிவித்துள்ளது.
அறிக்கையொன்றை வெளியிட்ட காவல்துறை ஊடகப் பிரிவு இதனை தெரிவித்துள்ளது. இணைய பயன்பாட்டுடன் தொடர்புடைய பாலியல் வெளிப்படையான நடத்தையில் சிறார்களை சித்தரிக்கும் பொருட்களை பார்ப்பது, வைத்திருப்பது, பரப்புவது, விநியோகிப்பது அல்லது தயாரிப்பது தொடர்பான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளவர்களை கைது செய்யுமாறு சிறுவர் மற்றும் மகளிர் பணியகத்திற்கு காவல்துறை மா அதிபர் அறிவுறுத்தியுள்ளதாக குறித்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. எனினும் காவல்துறை மா அதிபர் அல்லது காவல்துறையின் எந்தவொரு அங்கீகரிக்கப்பட்ட பிரிவோ அத்தகைய கடிதத்தை வெளியிடவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் போலியான ஆவணங்களை பரப்புதல் சமூகத்திற்கு தவறான தகவல்களை வழங்குவது மட்டுமல்லாமல் தண்டனைக்குரிய குற்றம் என காவல்துறை குறிப்பிட்டுள்ளது.
இலங்கை மின்சார சபையின் அனைத்து ஊழியர்களின் விடுமுறையும் உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
மறு அறிவித்தல் வரை அவர்களது விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அதன் பொது முகாமையாளர் எழுத்துப்பூர்வமாக அறிவுறுத்தியுள்ளார். மின்சார விநியோகம் தொடர்பான அனைத்து சேவைகளையும் அத்தியாவசிய சேவைகளாக அறிவிக்கும் விசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று கடந்த இருபத்தி ஓராம் திகதி வெளியிடப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அறுபத்தி ஓராம் இலக்க அத்தியாவசிய பொது சேவைகள் சட்டத்தின் இரண்டாம் உறுப்புரிமையின் கீழ் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்களின்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் கையெழுத்திடப்பட்டு இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டது. சாதாரண பொது வாழ்க்கையை பேணுவதற்கு அவசியமானவை மற்றும் அத்தகைய சேவைகளுக்கு இடையூறு அல்லது தடை ஏற்படக்கூடும் என்பதை கருத்தில் கொண்டு குறித்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பிரித்தானியா மற்றும் நேட்டோ படைகள் ரஷ்ய போர் விமானங்களை எதிர்கொள்ள தயாராக இருப்பதாக பிரித்தானிய வெளியுறவு செயலாளர் அறிவித்துள்ளார்.
இதன் அடிப்படையில் ஐரோப்பாவின் வான்வெளியில் அத்துமீறி நுழையும் ரஷ்ய போர் விமானங்களை எதிர்கொள்ள பிரித்தானியா மற்றும் நேட்டோ படைகள் தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பாக நியூயார்க்கின் ஐநா பாதுகாப்பு ஆணையகத்திடம் பேசிய அவர், நேட்டோ பிராந்தியத்திற்குள் அனுமதியின்றி நுழையும் ரஷ்ய விமானங்களுக்கு எதிராக தங்கள் ராணுவ படை உடனடி நடவடிக்கை எடுக்கும் என திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அத்தோடு ரஷ்யாவின் அண்மைக்கால நடவடிக்கைகள் பொறுப்பற்றதாகவும் மற்றும் அபாயகரமானதாகவும் இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ரஷ்யாவின் இத்தகைய நடவடிக்கை ஐரோப்பாவின் பாதுகாப்பு மற்றும் இறையாண்மையை குலைக்கும் முயற்சி என்றும் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இத்தகைய தொடர் செயல்கள் ரஷ்யா மற்றும் நேட்டோ படைகளுக்கு இடையிலான நேரடி ஆயுத மோதலுக்கு வழிவகுக்கும் என்றும் அவர் எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
விவசாயிகளுக்கு அரசு வெளியிட்ட முக்கிய தகவல். யாழில் அச்சுறுத்தப்பட்ட பெண் ஊடகவியலாளர் வெளியான கண்டன அறிக்கை. அரசு வேலைக்கு காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். நாட்டை உலுக்கிய எல்ல வெல்லவாய விபத்து வெளியான அதிர்ச்சி அறிக்கை. மஹிந்தவை துன்புறுத்த வேண்டாம், அனுர அரசை நேரடியாக எச்சரித்த சீனா. காவல்துறை மா அதிபரின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்ட போலி கடிதம். அரசின் அதிரடி அறிவிப்பு. மின்சார சபை ஊழியர்களின் விடுமுறை ரத்து. ரஷ்யாவிற்கு பிரித்தானியா விடுத்த அதிரடி எச்சரிக்கை. வலுக்கும் போர் பதற்றம்.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.